ஒரு 48 வயசு இருக்கிறவங்க இன்னைக்கு வரைக்கும் அவங்க ரிட்டையர்மெண்ட்டுக்காக எந்த ஒரு சேவிங்ஸ் ஆர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணலை அப்படின்னா, இன்னையிலிருந்து அடுத்த 12 வருஷத்துக்கு மாதம் 5000 ரூபாய் SIPயில் இன்வெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா 12% க்ரோத் ஆகும்போது அவங்க டோட்டலாக இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் 7,20,000 ரூபா. இதிலிருந்து அவங்களுக்கு 12% க்ரோத்தில் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய கார்பஸ் வந்து 12 வருஷம் முடிவில் 16,45,000 ரூபா அவங்ககிட்ட கார்பஸ் இருக்கும். இந்த கார்பஸ்லேருந்து அவங்க 60 வயசில் ஃபஸ்ட் இயர் வந்து ஃபஸ்ட்டு மாதம் 12,000 ரூபா விட்ரா பண்ணுவாங்க அந்த வருஷம் ஃபுல்லாக. அடுத்த வருஷம் 5% இன்க்ரிமெண்டலாக விட்ரா பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்த வருஷம் இன்னொரு 5% இன்க்ரிமெண்டலாக. இப்படி அடுத்த 20 வருஷத்துக்கு எவ்ரி இயர் 5% இன்க்ரிமெண்டலாக விட்ரா பண்ணுனா கூட 80 வயசு கடைசியில் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய கார்பஸ் வந்து என்னன்னு பார்த்துட்டோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் 20,60,000 ரூபா இருக்கும். இந்த 20 வருஷத்தில் அவங்க டோட்டலாக விட்ரா பண்ண அமௌண்ட் ஒரு 47,60,000 ரூபா விட்ரா பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது கைடன்ஸ் வேணும்னா மேலே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.